महामृत्युंजय मंत्र. ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनात् मृत्योर्मुक्षीयमामृतात्। ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनात् मृत्योर्मुक्षीयमामृतात्। மகாமிருத்யுஞ்சய மந்திரம். இந்த மந்திரத்தை ஜபிப்பதன் மூலம் உடல் நலமின்மை, நோய்கள் மற்றும் அனைத்து பயங்களிலிருந்து விடுபடலாம். குறிப்பாக மரண பயத்திலிருந்து விடுபடலாம். ஓம் என்பதன் பொருள் சத் சித் ஆனந்தம், உண்மை உணர்வு, பேரின்பம், முழுமையானது, உயர்ந்தது. திரம்பகம் என்பது மூன்று கண்களை கொண்ட சிவபெருமானை குறிக்கிறது. இறைவன் நம் மீது மகிழ்ச்சி அடைந்து நம்மை காப்பாராக. யஜாமஹே, உங்களை வணங்குகிறோம். சுகந்திம், உங்கள் நறுமணம் பிரபஞ்சம் முழுவதும் பரவுகிறது. என்னுள் வாசம் செய். புஷ்டிவர்தனம், நீங்களே எங்கள் உடல், மனம் மற்றும் ஆன்மாவை பிராணன், உயிர் சக்தி வளர்க்கிறாய். என் பிரார்த்தனை, என் நோய்கள் அனைத்தும் நீங்கட்டும், என் துன்பங்கள் அனைத்தும் நீங்கட்டும். உர்வாருகமிவ, என் நோய்கள் அனைத்தும் நீங்கட்டும். பழம் பழுத்தவுடன் தண்டிலிருந்து பிரிந்து கீழே விழுவது போல என் பயம் அனைத்தும் நீங்கட்டும். எல்லா நோய்களும் துக்கங்களும் என்னிடமிருந்து பிரிக்கப்படட்டும். பந்தனாத், என்னை துன்பப்படுத்திய அடிமைத்தனங்களால் நான் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறேன். ஆண்டவரே, மோக மாயாவின் இந்த உலக பிணைப்புகளிலிருந்து என்னை விடுவித்தருளும். மிருத்யோர் மோக்ஷிய, மரணத்தின் வலியிலிருந்து, குறிப்பாக அகால மரணத்திலிருந்து என்னை காப்பாற்று. ஆண்டவரே, பிறப்பு மற்றும் மறுபிறப்பு, பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து என்னை விடுவித்தருளும். நான் மோக்ஷம் நிர்வாணம் அடைய வேண்டும். மாமிருதாத், இந்த அமிர்தத்தை எங்களுக்கு அருள்வாயாக.